எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமும் பார்க்குற ராசி சக்கரத்தில் எட்டாவதாக வரக்கூடிய ராசி தான் விருச்சிக ராசி. செவ்வாயை அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது, இவங்க எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், எந்த பொருட்களை இந்த நேரத்தில் நீங்கள் வாங்கினா உங்களுக்கு மேலும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. சூரியன் ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. நல்ல நண்பர்களோட சேர்க்கையால் தொழிலை மேம்படுத்தக்கூடிய ஒரு யோகங்கள் அமைய போகுதுங்க. வியாபாரம் நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகுன்னு சொல்லலாங்க. அதன் பலனாக புதிய ஆர்டர்களை நீங்கள் பெற்று வரக்கூடிய ஒரு யோகம் அமையுதுன்னே சொல்லலாங்க. வான்மதியின் அனுகிரகத்தால் வியாபாரத்தில் மேலும் மேலும் லாபம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் அமையுதுன்னே சொல்லலாம். சிறு வியாபாரிகள் சிறப்பான பலனை அடைய போறீங்க. செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஷிப் தேவைதான், ஆனால் அதை ஒரு அளவாக வைத்துக்கொள்வது ரொம்பவும் சிறந்ததுங்க. தேவையில்லாத அவமானங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் இருக்குன்னு சொல்லலாம். 5ஆம் வீட்டில் புதன் இருக்கிறதுனால பணவரவு பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. மனைவிக்காக தங்க நகைகள் இந்த வாரத்தில் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் அமையுன்னு சொல்லலாம். பிள்ளைகளோட தேவையை இந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்வீங்க. குரு 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால வீட்டில் சுபகாரியங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நடக்குன்னு சொல்லலாங்க. வெளிவட்டார செல்வாக்கும் இதனால் அதிகரிக்கும். சுக்கிரன் 5ஆம் வீட்டில் இருக்கிறதுனால ஜவுளி வியாபாரம் அமோகமாகவே வெற்றி கொடுக்குங்க. அலங்கார விற்பனையில் லாபத்தை அள்ளக்கூடிய ஒரு யோகங்கள் அமைய போகுதுங்க. சனி 4ஆம் வீட்டில் இருக்கிறதுனால எத்தகைய எதிர்ப்புகளையும் நீங்கள் சமாளிச்சிடுவீங்க. தொழில் போட்டிகளை தகர்த்து ஏறுவீங்க. ராகு 5ஆம் வீட்டில் இருக்கிறாரு. ஆன்லைன் வர்த்தகங்கள் அமோகமாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. ரியல் எஸ்டேட் தொழில் கணிசமான லாபத்தை உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. கேது 11ஆம் வீட்டில் இருக்கிறாரு. ஐடி ஊழியர்கள் புதிய சாதனைகள் படைக்கக்கூடிய ஒரு யோகா அமைய போகுதுங்க. ஆன்மீக பயணங்களை நீங்கள் மேற்கொள்வது ரொம்பவும் சிறந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. மே 1ஆம் தேதி சந்திராஷ்டமம் விழிப்போடு நீங்கள் செயலாற்றால் உங்களுக்கு இந்த வாரம் சிறப்பான வாரமாக அமையுன்னு சொல்லலாங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் இன்னும் எப்படிப்பட்ட மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலத்தில் நீங்கள் கவனமாக செயல்பட்டால், நிதானமாகவும் செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்குங்க. இந்த வாரத்தில் மேற்கொள்ள வேண்டிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை கொடுக்கும். நிறுவனத்தில் பெரிய சலுகையும் பெறவும் வாய்ப்பு இருக்குங்க. உங்களோட தொழில் மற்றும் வணிகத்தில் தடைகள் அனைத்துமே நீங்கும். உயர்கல்வி தொடர்பான முயற்சிகள் வெற்றியை உங்களுக்கு கொடுக்குங்க. பண பரிவர்த்தனைகளையும் கவனமாக கையாளுவது ரொம்பவும் சிறந்தது. வாரத்தின் நடுப்பகுதியில் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. தொழில் மற்றும் பண பரிவர்த்தனைகளில் கவனமாக கையாளுவது ரொம்பவும் சிறந்ததுங்க.
உங்களோட அன்றாட வழக்கத்தை திட்டமிட்டு கொள்வதும் உணவு மற்றும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறதும் ரொம்பவும் சிறந்ததாகவே சொல்லப்படுதுங்க. முடிந்த வரைக்கும் ஆயில் ரொம்ப கம்மியாகவே புணங்குங்க. ஆயில் புணங்குற வரைக்கும் நம்மளுடைய ஆயில் குறையுன்னு சொல்லுறாங்க. அந்த வகையில் நீங்கள் சரியாக பயன்படுத்துவது ரொம்பவும் சிறந்ததுங்க. காதல் உழவில் இருமையான ஒரு சூழல் நிலவக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பாகவே இருக்குங்க. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சளை நீங்கள் யூஸ் பண்ணால் உங்களுக்கு ரொம்பவும் சிறந்ததாகவே சொல்லப்படுதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உடல் ரொம்ப ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குங்க. வழக்குகள் மற்றும் தகராறுகளில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. எந்த ஒரு விஷயத்திலுமே மிகவும் அக்கறை நீங்கள் காட்டக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்க போகுதுங்க. மனதில் உற்சாகமும் உண்டாக போகுது. பொருளாதார உயர்வு ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் உற்சாகமாக காணப்படக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. சக ஊழியர்களோட உதவியும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மறைமுக எதிர்ப்புகள் அனைத்துமே விலகி நல்ல ஒரு மாற்றம் நடக்க போகுதுன்னு சொல்லலாங்க. அரசாங்க ரீதியிலான காரியங்கள் மிக சிறப்பாகவே இருக்குங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் குறைய போகுதுங்க. மனமும் நிம்மதியான ஒரு நிலை காணப்போகுது. உறவினர்கள் வருகை இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. தாய் வழி உறவினர்களும் இருந்து வந்த மனக்கசப்புகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு மாற்றம் இருக்குன்னு சொல்லலாங்க. பெண்கள் எந்த ஒரு செயலையும் மிகவும் அக்கறையுடன் செய்து முடித்தீர்களா சிறப்பான ஒரு வாரமாக அமையுன்னு சொல்லலாங்க. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே பணிகளில் கவலைகள் இருந்தால் கூட நிறைவாக முடியும்னு சொல்லலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்குமே தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணும்னு சொல்லலாம். எதுலேயுமே உற்சாகத்துடன் ஈடுபடக்கூடிய ஒரு காலங்கள் அமைய போகுதுன்னே சொல்லலாங்க. விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ரொம்பவும் சூப்பரான பலன்கள் காத்திருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்துமே தீரப்போகுதுங்க. வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கையும் கூட போகுதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு காத்திருக்குன்னே சொல்லலாம். வேலைப்பளு குறையுங்க. அதே சமயம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். திறமையான பேச்சின் மூலம் சக ஊழியர்களோட நட்பை நீங்கள் பெற முடியுங்க. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் இருக்கிறவங்க மூலம் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களும் அதிகரிக்கும். ஆனால் மனதில் ஏதாவது ஒரு குறை இருக்குங்க, வெளிக்காட்ட மாட்டீங்க. பிள்ளைகளோட அனுசரித்து செல்வது ரொம்பவும் சிறந்ததுங்க. உறவினர்கள் வருகை இந்த காலத்தில் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். கேட்டை நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ரொம்பவும் சிறப்பான காலங்களாக அமைய போகுதுங்க. இந்த வாரம் மனோதைரியமும் கூடுன்னு சொல்லலாம். காரிய அனுகூலமும் உண்டாகுங்க. எதிர்பார்த்த பணமும் கைக்கு வரக்கூடிய ஒரு யோகமான காலமாக அமைய போகுதுங்க.
மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் திறமை வெளிப்படுன்னு சொல்லலாம். பாடங்கள் படிப்பதில் தீவிரமாக கவனம் செலுத்துறது உங்களுக்கு சிறந்த பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாம். காரிய தடை தாமதமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்குன்னு சொல்லலாங்க. பரிகாரமாக நீங்கள் முருகனை வணங்கி வர குடும்ப பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி காரிய வெற்றி உண்டாகுங்க. தொழில் வியாபாரமும் ரொம்ப சிறப்பாகவே நடக்குன்னு சொல்லலாம். விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே சாதகமான பலன்கள் பல அமைஞ்சிருக்குங்க. ராசிக்கு பெரிய பலம் என்று எடுத்துக்கொண்டால் குருவினுடைய பார்வை ராசியில் விடுவதுதான். 11ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு. குரு பார்வையில் ஏற்படுத்திய தடை அனைத்துமே விலகி இப்போது லாபஸ்தானம் பலம் பெறுகிறதுங்க. தொழில் வணிக இடையூறுகள் அகலும். ராசிநாதன் நீச்சம் அடைந்திருந்தாலும் கூட பாக்கியஸ்தானம் என்கிற ஸ்தானம் பலன் உண்டு. அதனோடு 6ஆம் இடத்திற்கு அதிபதி என்கிறதுனால மறைமுக பலன்கள் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. புதிய முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு யோகங்கள் அமைய போகுதுங்க. 5ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம் அடைந்து இருப்பதும் ஏழுக்குரிய குருவோடு பரிவர்த்தனையில் இருப்பதும் கணவன் மனைவி உறவுகளை நன்றாகவே வைத்திருக்குன்னு சொல்லலாங்க. கலைஞர்களுக்கு ஏற்றம் இனி வரக்கூடிய காலங்கள் ரொம்பவும் சிறப்பான ஒரு பலனை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணுங்க. எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும் அப்படின்னா, கேந்திரத்தில் அசுபகர்கள் பலம் பெறுவது நல்ல ஒரு அமைப்பு அல்லங்க. 4ஆம் இடத்துல சனி ராகு இணைவதும் செவ்வாயின் பார்வையும் சிரமங்களை உங்களுக்கு கொடுக்குன்னு சொல்லலாங்க. தாயின் உடல்நிலையில் கவனமாக நீங்கள் இருக்கிறது உங்களுக்கு சிறந்த பலன்களை கொடுக்குங்க. அதே மாதிரி வாகனங்களிலும் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக கையாளுவது உங்களுக்கு சிறந்ததுங்க. 8ஆம் இடத்துல சூரியன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால தோல் நோய்கள், உடல் எரிச்சல், கண் நோய்கள், எலும்பு சம்பந்தமான நோய்களும் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. நிச்சயமாக இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர பெருமாளையும் லட்சுமி நரசிம்மரையும் வழிபடுங்க. எல்லா பிரச்சனைகளும் ரொம்ப சிறப்பாகவே முடியும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அருகில் இருக்கும் கோவில்களுக்கு நீங்கள் சென்று வழிபடுறதுனால உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிந்த வரைக்குமே 4 பேருக்கு அன்னதானம் செய்யுங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் கர்மங்கள் அனைத்துமே நீங்கி நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் திருமணம் ஆகாதவங்களாக இருந்தாலும் சரிங்க, இல்லை குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாக இருந்தாலும் சரிங்க, நிச்சயமாக நீங்கள் தானம் செய்யுங்க. தான தர்மங்கள் உங்களுடைய காக்குன்னு சொல்லலாங்க. அந்த முடிஞ்சால் தயிர் சாதம், தக்காளி சாதம் இந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு போடலாங்க. ஒரு 500 பேருக்கு 1000 பேருக்கு போடணும்னு அவசியம் கிடையாதுங்க. உங்களால் முடிஞ்சால் 10 பேருக்கு போடுங்க. அது உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்குன்னு சொல்லலாங்க.
இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் கண்டிப்பாக ஆன்மீக பணிகளில் ஈடுபடுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் இருந்தாலுமே அது சரியாகுன்னு சொல்லலாங்க. உங்களுடைய ஜாதகத்தில் ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனை டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. நீங்கள் கண்டிப்பாக விருச்சிக ராசி அன்பர்களாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.